ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம vibin cars YouTube சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஃபஸ்ட் கார் பார்த்தீங்கன்னா மாருதி பலேனோங்க, டெல்டா வேரியண்ட்டு, 2016 மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனரு. இது மிடில் வேரியண்ட்டுங்க. சென்னை ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தான். இப்போ நம்ம Kallakurichiயில் சேலுக்கு வந்திருக்கு. Reverse sensor and rear wiper கொடுத்துருக்காங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெட்டாலிக் கிரேங்க, நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குது. காரில் வரக்கூடிய ஆப்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி, பவர் ஸ்டேரிங், ஆடியோக்கான கண்ட்ரோல்லாம் வந்துடும். கம்பெனி ஆடியோ சிஸ்டம், இன்னும் ஆட்டோமேட்டிக் ஏசி சிஸ்டம் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குங்க. டியூவல் ஏர் பேக் வந்துடும். ஸோ பிராண்டட் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே இருக்குது. காரோட ரன்னிங் கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 1,42,000 ஓடி இருக்குங்க. சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டி. காரோட பேக் சைடு ரோவையும் காட்டுறோம் பாருங்கள். ஃபியூல் பார்த்தீங்கன்னா டீசல் வருங்க. ஸோ நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி. நம்ம வியூவர்ஸ் யாருக்காவது boleno தேவைப்பட்டுச்சிங்கன்னா Kallakurichiயில் இப்போ சேலுக்கு இருக்குங்க, வந்து பாருங்கள். காரோட ஸ்டெப்னிலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கண்டிஷனில் தான் இருக்குது. வண்டி இப்போ ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வெஹிக்கிளுங்க. ஸோ இந்த வண்டி தாராளமாக எடுக்கலாம். மைலேஜும் பார்த்தீங்கன்னா நல்லா கொடுக்கும். 2016 மாடல், 2 ஓனர், இன்சூரன்ஸ் இல்லை, வாங்குற இன்சூரன்ஸ் போடணும். இவங்க கோட் பண்ணிருக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,65,000 கேட்குறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். நேரில் வந்து வண்டியை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு நீங்கள் போகக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் டிசைருங்க. டீசல் வேரியண்ட்டு, செடானில் நல்ல ஒரு சிங்கிள் ஓனர் காருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா அட்டகாசமாக இருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம இந்த காரை ஆட் போட்டிருந்தோம். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து கொஞ்சம் ஹையாக கோட் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து ப்ரைஸ் ரேஞ்சு குறைச்சிருக்காங்க. காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்ட்ராய்ட் டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க 9 இன்ச்சில். ஏசி எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. நல்லா பிளாக் கலரில் லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஃப்ளோர் மேட்லாம் இருக்குது. ஃப்ளோர் மேட்டு, கட் மேட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. சிங்கிள் ஓனர் மெயின்டைன் பண்ண வெஹிக்கிள். ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்கும். Polar white. இதில் AC, power steering, central lock எல்லாமே வந்துடுங்க. ஃபியூல் பார்த்தீங்கன்னா டீசலு. டயர் கண்டிஷனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 85%க்கு மேலே இருக்கும். ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது.
இந்த கார் எடுக்கிறவங்களுக்கு எந்த ஒரு வேலையும் இல்லைங்க. ப்ராப்பராக கம்பெனியில் சர்வீஸ் பண்ண வண்டி. ஸோ நம்மளுடைய வியூவர்ஸ் தாராளமாக அந்த வண்டி எடுத்து ஓட்டலாம். இன்றைக்கி ஸ்விஃப்ட் டிசைர்லாம் பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நல்ல ஒரு பட்ஜெட் வெஹிக்கிள். ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து வண்டியை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,52,000 இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. கம்பெனியில் தான் இது வரைக்கும் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா அரிப்பு இல்லாமல் நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. 2014 சிங்கிள் ஓனரு, இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் இருக்கும். வண்டி கேட்கக்கூடிய விலை 4,45,000, ப்ரைஸ் நெகோஷியபிள் தான், வந்து பாருங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் டிசைரில் இதுவும் டீசல் வேரியண்ட்டுங்க, லேட்டஸ்ட்டு வெர்ஷனு. ஸோ ஃப்ரண்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொஜெக்டர் ஹெட்லைட்டு, ஃபாக் லாம்ப் எல்லாமே வந்துடும். சில்வர் மெட்டாலிக் கலரில் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குது. அலாய் எல்லாம் போட்டிருக்காங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா மைனஸ் ஸ்க்ராச்சஸ் மட்டும் இருக்கும். மற்றபடி இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல தெளிவான ஒரு வெஹிக்கிள். 2019 மாடல் ZDI plus 2019. Owners பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 3 ஓனரு, வாங்குறவங்க 4வது ஓனரு. இன்சூரன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வரைக்கும் லைவில் இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60%க்கு மேலே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 6,99,000 கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து கொஞ்சம் ஹையாக தான் இருக்கும். ஸோ வண்டி தேவைப்படுறவங்க வந்து பாருங்கள். ஹையாக அந்த கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா ஹேட்ச்பேக்கில் நல்ல ஒரு லோ மெயின்டெனன்ஸ் வெஹிக்கிள். ஃபியூயல் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேரியண்ட்டு, 2018 மாடலுங்க. TN 99 registration. இப்போ நம்ம Kallakurichiயில் சேலுக்கு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா pure white. So in case உங்களுக்கு சிஎன்ஜி ப்ளஸ் எல்பிஜி ஆட் பண்ணுற ஐடியா இருந்துச்சுன்னா இந்த வண்டியை தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணலாம். மைலேஜ் பார்த்தீங்கன்னா பெட்ரோலுக்கு உங்களுக்கு 18 கிட்ட வரும். சிஎன்ஜிலாம் போட்டிங்கன்னா 25+ வருங்க. 2018 நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனர். செப்டம்பர் வரைக்கும் இன்சூரன்ஸ் லைவில் இருக்குங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. இதில் வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும், பேக்கில் மேனுவல் விண்டோ வரும். So AC, power steering, central lock, company audio system எல்லாமே ஒர்க்கிங்கில். நல்லா பிராண்டட் சீட் கவர் போட்டிருக்காங்க. நூடுல்ஸ் மேட், ஃபோர் மேட் எல்லாமே வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இது 54,000 சில்லறை இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. ஏசிலாம் நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நல்ல ஒரு லோ பட்ஜெட்டில் லோ மெயின்டெனன்ஸ் வெஹிக்கிளை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2.5 லட்சம் வரைக்கும் கிடைக்குங்க. ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் இன்னும் கூட சேர்த்து வாங்கிக்கலாம்.
2018, ரெண்டு ஓனர், 54,000 ஓடின வண்டி. கேட்கக்கூடிய விலை 3,49,000. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.